வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணி இதுக்கு மேலே நம்ம வந்து தப்பிக்க முடியாது, தெரிஞ்சு போச்சு, நம்மளாவே வந்து ஆன்ட்டிகிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுருவோம், மனோஜ்டையும் ஆன்ட்டிகிட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் என்னை மன்னிச்சிருங்க, ஆன்ட்டி என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. நீ ஏம்மா மன்னிப்பு கேட்குற, நீ தான் ரொம்ப பெரிய சாதனை பண்ணியிருக்கியே அப்படிங்கிறாங்க. ஆன்ட்டி என் சூழ்நிலை அப்படி அப்படிங்கிறாங்க. என்ன சூழ்நிலை உன் சூழ்நிலை? கல்யாணம் முடிஞ்சு ஒரு பிள்ளை ஒரு இடத்துல விட்டுட்டு நீ வந்து ஒன்றுமே ஆகாத மாதிரி வந்து இருக்கிற, அதுபோக நீ பெரிய கோடீஸ்வரியாம், அதுவும் மலேசியாவில், உங்கள் அப்பா பல நாட்டில் தொழில் பண்ணுறாராம். ஓ அவர் உள்ளேயே வந்து ஒரு மாதிரி ஆகிட்டார், அதனால் உள்ளேயே முடிச்சு விட்டாங்கன்னு உங்கள் மாமா வேறு நாடகம், அந்த மாமாலாம் எப்படி வந்தார் அப்படிங்கிறாங்க. ரோகிணியால் ஒரு பதிலும் சொல்ல முடியல. உடனே அதுவும் செட்டிங் தான் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உடனே விஜயா சொல்கிறாங்க, என்னை ரொம்ப கேவலப்படுத்திட்டல, நான் கூப்பிட்டு வந்த மருமக நான் கூப்பிட்டு வந்த மருமகன்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசினேன், ரொம்ப சூப்பராக பண்ணிட்டேன், இனிமேல் மட்டும் இந்த ஒரு நிமிஷம் இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி இப்படி சொல்கிறீங்க, உங்களை எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கும், மனோஜையும் அப்படி தான் அப்படிங்கிறாங்க. உன் நடிப்பை இன்னும் நம்ப நாங்கள் விரும்பலை, நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. மனோஜ் எந்த பதிலுமே சொல்லாமல் இருக்காங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயாங்க பாரு, இந்த விஷயத்தில் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்து மனோஜுக்கு மட்டும்தான், சரியா? மனோஜை தவிர்த்து வேறு யாருக்கும் ரோகிணியை பற்றிய முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இல்லை, அதனால் மனோஜ் என்ன முடிவெடுக்கணும் அதுதான் அப்படிங்கிறாங்க. நேராக ரோகிணி, மனோஜ் ப்ளீஸ் மனோஜ், என்னை மட்டும் தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே போயிரு போயிருன்னு சொல்லிடாதீங்க, நீங்கள் தான் என் உலகம், நீங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது மனோஜ், ப்ளீஸ் மனோஜ் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மனோஜ் இப்படி பார்க்குறாரு. மனோஜ் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சு நோக்குறாங்க. அப்போ மனோஜ் சொல்கிறாரு, நீ பணக்காரியாக இருப்ப அப்படின்னு நினச்சேன், ஆனால் நீ இப்படி இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, இந்த நேரத்துலையும் கூட நீ பணக்காரியாவா ஏழையா அப்படின்னு தான் பார்த்துட்ருப்பியா, டேய் உன்கிட்ட பொய் சொன்னது உனக்கு வருத்தமாக இல்லையா அப்படிங்கிறாங்க. டேய் வெளிநாட்டில் இதெல்லாம் வந்து சாதாரணம், ஒரு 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 கல்யாணத்துக்கு ரெண்டு கல்யாணம் முடிக்கலாம் அசால்ட்டு, நான் அதை ஒன்றும் நினைக்கல, ஆனால் வந்து ரோகிணி வந்து பணக்காரியா இல்லையே அப்படிங்கிறாங்க. சீ நீ எல்லாம் மனுஷனாடா அப்படிங்கிறாங்க. டேய் நான் மனுஷன்தான்டா, ஏம்மா இனிமே நான் இவ கூட வாழ மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லுடா, நீ தான்டா என் பிள்ளை அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, உன்கிட்ட பொய் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி நீ கோவப்பட்டால் உன்னை நான் சரியான ஆள் அப்படின்னு நானே சொல்லுவேன், ஆனால் பணம் இல்லை அப்படிங்கிறதுனால வாழ மாட்டேன் அப்படின்னு சொன்னால் இது எந்த விதத்தில் இல்லைடா நியாயம் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏங்க இது நியாயம் அநியாயம் பேசுறதுக்கெலாம் இடம் கிடையாது, மனோஜுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் தனிப்பட்ட முறையில் பண்ணியிருக்கா அந்த ரோகிணி. ரோகிணி ஒரு நிமிஷம் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அப்படி இருந்த அப்படின்னா மரியாதை கட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. ஆண்டி அப்படிங்கிறாங்க. அந்த வார்த்தையை நீ பயன்படுத்தாத, கிளம்பிடு அப்படிங்கிறாங்க. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் சரி வராது, எல்லாத்துக்கும் காரணம் அந்த முத்து மீனாவும் தான். நான் நல்லாவே மனோஜ் கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தேன், மனோஜ் பெரிய தொழிலதிபராக வந்துடுவார், நம்ம நல்லா வச்சு பார்த்துப்பாரு, எங்களுக்குன்னு ஒரு எதிர்காலம் உருவாகும் அப்படின்னு நினச்சா அந்த முத்து மீனாவும் சேர்ந்து கெடுத்துட்டாங்க, விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்போது ஸ்ருதி கேட்குறாங்க, ரோகிணி எல்லாமே வாயில் வர்றது எல்லாமே ஃப்ராடு தானா அப்படிங்கிறாங்க. ஏன் ஸ்ருதி இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், இன்னும் அப்படி தான் நினைக்க வேண்டியதாக இருக்குது, எவ்வளோ பொய் சொல்லிட்டீங்க. நான் வந்தது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் அங்கேருந்து வந்தேன். எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் சண்டை, எங்களுக்கு கோடிக்கணக்கான சொத்து இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு கல்யாணம் முடிஞ்சு சித்தி இருக்காங்க, எங்கள் அம்மா இல்லை, எல்லாம் பொய். என்ன அந்த கிறிஸ் பையன் இங்கே வந்திருக்கிறானே அப்போ கூட உங்கள் பையன் அப்படின்னு நீங்கள் சொல்ல தோணலை உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அது எப்படி சொல்லுவாங்க சுருதி, அவங்க அவங்க சுயநலத்தை மட்டும் பார்க்குறாங்க. சின்ன பையன் பாசத்துக்கு ஏங்கினா என்ன ஏங்காட்ட என்ன, அவங்களுக்கு என்ன, அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அவ்வளோதானே அப்படிங்கிறாங்க. மீனா உங்கள் வாயை மூடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, நீ தான் எங்கள் வாயை தான் நல்லா மூடி வச்சுருந்தியம்மா, இப்போ மூடணுமா அப்படிங்கிறாங்க. உடனே மனசுக்கு நினைக்கிறாங்க, முத்து மீனா உங்களை நிம்மதியாக இந்த வீட்டில் இருக்க விடவே மாட்டேன் பாரு, உன் புருஷனை நான் போய் கொஞ்ச நாள்லேயே உன்னை உள்ளே அனுப்புகிறேன்னா இல்லையா பாரு. அது போக இந்த மீனா தொழிலே இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் இந்த ஊரை விட்டே நான் வந்து போக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சபதத்தோடு வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. அங்கேருந்து ரோகிணி அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க, என்னடி ஆச்சு, முத்து வேறு வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி ஃபோன் அடித்தான், என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சம்மா, என்னை பற்றி எல்லாமே முத்து சொல்லி என் வாழ்க்கையை முடிச்சு விட்டான். நீ தான் சொன்ன, நீ வந்து மன்னிப்பு கேட்டுட்டடி, அங்கே உண்மையை சொல்லிட்டேன்னா முத்து மீனாவும் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, உன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு அவங்க பக்க துணையாக நிற்பாங்க அப்படின்னு. ஒரே துணையாக துணை முடிச்சிட்டாங்க, என்னை வெளியே அனுப்பிட்டாங்க, இப்போ எங்கே போகிறதுனே தெரில, இப்போ வித்யா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறாங்க. வித்யாவே இங்கே தாண்டி இருக்கா, நீ இங்கே வா அப்படிங்கும்போது ஃபோன் வாங்கி ஹலோ அப்படிங்கிறாங்க. நீ எங்கேயா இருக்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே வந்துடுறாங்க. நீ எதுக்குடி இங்கே வந்த அப்படிங்கிறாங்க. ம் முத்துக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிட்டு அப்படின்னு எனக்கு தகவல் வந்துட்டு உங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. அதுபோக நானும் உன் கூட சேர்ந்து என்னென்னமோ பண்ணியிருக்கேன். என்ன உனக்கு வந்து மலேசியாவிலேருந்து அந்த மாதிரி ஒரு மாமா செட் பண்ணது வச்சது எல்லாமே நான் தான். அதுபோக நீ சொன்ன பொய்க்கு எல்லாமே ஆமாம் சாமி போட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது என் வீட்டுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா சங்கடமாக இருக்கும்ல, அதான் இங்கே வந்துட்டேன். இன்னும் வந்து ஒரு சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல தான் வெளியே போகணும் அப்படிங்கிறாங்க. இந்த முத்து மீனாவும் என்னை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அனுப்பணும்னு நினச்சிட்டே இருந்தாங்க, அனுப்பிட்டாங்கல்ல, என் வாழ்க்கையை முடிஞ்சிட்டு அப்படிங்கிறாங்க. ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்க, முத்து மீனா என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறாங்க. ஏய் அவ்வளோ உண்மையை சொன்னது அவங்க தான் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி அம்மா சொல்கிறாங்க, அவங்க எப்படி சொல்லாமல் இருப்பாங்க, நீ எதையுமே அவங்ககிட்ட சொல்லலை, அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஆதாரத்தோடு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே அம்மா நீனும் சேர்ந்து தானே எனக்கு ஆப்பு வச்சுருக்க அப்படிங்கிறாங்க. பிறகு என்னடி செய்ய முடியும், முத்து ஒரு நெருக்கடிக்கு மேலே என்கிட்ட வந்து நிற்கும் போது நான் எனக்கு அதுக்கு மேலே பொய் சொல்ல தோணலை, நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. இனிமேல் வாழ்க்கை அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. உடனே இவங்க வித்யா சொல்கிறாங்க, இப்போ தாண்டி புதுசாக ஒரு வாழ்க்கை ஒன்று கிடச்சிருந்துச்சி, நல்லா இருக்கும்னு நினச்சேன், அதுவும் முத்து ஃப்ரெண்டாக இருப்பார் வைப்பாருன்னு எனக்கு தெரியாது, அது போக அவர் தாண்டி எல்லா ஃபோட்டோஸையும் கொடுத்துட்டாரு அப்படிங்கிறாங்க. நீ உன் பங்குக்கு பண்ணிட்ட, எங்கள் அம்மா அவங்க பங்குக்கு பண்ணிட்டாங்க, முத்து மொத்தமாக செஞ்சு விட்டுட்டான்.
இப்போ எங்கள் ஆண்டி என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற போது ரோகிணியோட அம்மா கேட்குறாங்க, அப்போ மாப்பிள்ளை வந்து எதுவுமே சொல்லலையா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சூப்பராக சொன்னார், நீ பணக்காரின்னு சொல்லி தான் அவங்க கூட வாழ்ந்தேன், நீ பணம் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நீ அவங்க கூட வாழ விரும்பல, நீ வெளில போன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கும்போது வித்யா சிரிக்கிறாங்க. இந்த ஒரு மாப்பிள்ளைக்கு தான் இவ்வளோ பொய் சொன்னியாடி, உண்மையாக உன்னையே விரும்பினாரு, அந்த பா மாப்பிள்ளைக்காக அப்படி பண்ணேன்னா ஏற்றுக்கிடலாம் அப்படிங்கிறாங்க. முதல்ல வாயை மூடு, நீ தானே உன் செல்லை கொடுத்துருக்குற அந்த முருகனுக்கு, அந்த முருகன் எல்லா படத்தையும் முடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகிறாங்க. இப்போ எனக்கும் தானடி பிரச்சனை, உனக்கு ஹெல்ப் பண்ணப்போ எனக்கும் பிரச்சனை, இப்போ நான் எப்படி வீட்டுக்கு போகிறது, எப்படி வேலைக்கு போகிறது அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, அந்த முத்தையும் மீனா சும்மா விட மாட்டேன் வித்யா, நம்மளை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்க, நான் எங்கேருந்து ஆரம்பிச்சேனோ அங்கேயே அனுப்பி விட்டாங்க, என்னை விடவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம எப்படி ரிலீஃப் ஆகுது அதை சொல்லுது அப்படிங்கிறாங்க. அது பார்க்கலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த முத்து மீனாவை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சிட்டிக்கே கால் பண்ணுவாங்க. சிட்டி, என் வாழ்க்கையை முத்து மீனாவும் சேர்ந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்ன ரோகிணி சொல்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையை முத்து மீனா இப்படி பண்ணிட்டாங்களா, ஏன் இப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, ஆனால் நீங்கள் முத்துக்கு வசமாக ஆப்பு வச்சுருந்துருக்கணும், நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கணும், நீங்கள் வந்து அந்த வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி என்ன வச்சு பண்ண சொன்னீங்க, இல்லை ஒவ்வொருத்தரையாக வச்சு பண்ண சொன்னீங்க, ஆனால் வந்து நீங்களே வசமாக பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதை இப்போ தான் நினைக்கிறேன், கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சரி ரோகிணி பண்ணலாம், உனக்கு வாய்ப்பு ரொம்ப சொல்கிறேன் அப்படின்னுட்டு இருக்காங்க. நாட்கள் ரெண்டு நாள் மூணு நாள் போகுது. முத்து சரியான கடுப்பில் இருக்கிறாரு இந்த ரோகிணி மேலே, இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி டோட்டல் குடும்பமே ரொம்ப சோகமாக இருக்குது. மீனாவுக்கு மனசுக்குள்ளே என்ன தோணுதுன்னா, கிறிஷை நம்ம பேசாமல் ரோகிணியும் கூப்பிட்டு வரும்போது கிறிஷையும் கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்களுக்கு மனசுக்குள்ளே ஆசை இருக்குது. ஆனால் அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. இப்படியே காலங்கள் கடந்து போயிட்டுருக்கு. அப்போ சீதா வந்து அந்த அருணோட அம்மாவை பார்க்க போகிறாங்க. அப்போ அக்கா நான் வந்து அந்த போலீஸ்காரோட அம்மாவை பார்க்க போகிறேன், நீ வரையாக்கா அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த அம்மாவுக்கு தேவையான பழங்கள் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து கை கால் அமுக்கி விட்ற எல்லாம் அமுக்கி விட்றாங்க, எல்லா வசதியுமே செய்கிறாங்க. அப்போ அவங்க சொ பார்க்கும்போது சொல்கிறாங்க, சீதாவுக்கு இவ்வளோ பண்பு வந்திருக்குன்னா காரணம் அவங்க வீட்டில் உள்ள வளர்ப்பு தான், அவங்க அம்மா நல்லா வளர்த்துருக்காங்க, ரொம்ப தங்கமானவங்களாக இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நீங்களும் எனக்கு அம்மா மாதிரி தான் அப்படின்னு சொல்லி மீனா பேசுகிறாங்க. பேசி முடித்தோடனே சரிம்மா நம்ம கிளம்புறோம் அப்படிங்கும்போது, இல்லைம்மா என் பையன் வந்துடுவான் அப்படிங்கிறாங்க. இங்கே அருணும் உள்ளே வந்துடுறாரு. வந்து பார்க்குறாங்க, இங்கே முத்து ஒய்ஃபு நிற்கிறாங்க. நீங்கள் அப்படிங்கிறாங்க, நீங்கள் அப்படிங்கிறாங்க இவங்க. உடனே சீதா சொல்கிறாங்க, இவங்க தான் அவங்க பையன் அப்படிங்கிறாங்க. இவங்களா அப்படிங்கிறாங்க. ஏன் ஷாக்கார அப்படிங்கிறாங்க. சீதா நம்ம உடனே கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. உடனே சீதா இது யார் அப்படிங்கிறாங்க. இதுதான் எங்கள் அக்கா அப்படிங்கிறாங்க. இங்கே அருணுக்கு பயங்கர ஷாக்கு, நீ என்ன சொல்லுன்னே தெரில, இவங்க தான் அவங்க அக்காவா அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ இவங்ககிட்ட நம்ம எப்படிலாமா நடந்துக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மேடம் சாரி அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைங்க நாங்கள் உங்கள்கிட்ட எதுவும் பேச விரும்பலம்மா, கிளம்புறோம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே அருணுக்கு ஒரு மாதிரி ஆகுது, என்னடா ஆச்சு அருண் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அந்த பொண்ணை வந்து நம்ம கேட்டு வீட்டு மருமகள் ஆக்கிடலான்னு பார்த்தேன், ஆனால் அவங்க அக்காவுக்கும் அக்கா மாப்பிள்ளைக்கும் நான் தேவையில்லாத வேலை ரெண்டு மூணு வேலை பார்த்துருக்கேன் கோவத்தில் அப்படிங்கிறாங்க. என்னடா பண்ண அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி பண்ணம்மா அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புடா, நம்மளும் கஷ்டப்பட்ட நிலைமையில வந்து தான் இன்றைக்கி இப்படி வந்திருக்கோம். அவங்களும் அன்னாடு உழைச்சா தான் சாப்பாடு, அவங்களெல்லாம் கஷ்டப்படுத்தக்கூடாதுடா, ஆபத்துக்கு நம்ம இப்படி பண்ணக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, புரிய வைக்கிறாங்க. சரிம்மா நான் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக முத்து பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கார். முத்து ஒரு டிரைவரு, இந்த ஸ்டாண்டில் கார் ஓட்டுறாரு, அவர் வீடு இது, அவர் வீட்டம்மாவுக்கு வீடு இங்கே அப்படின்னு எல்லாத்தையும் விசாரிச்சிட்டாரு. விசாரித்த பிறகு செல்வத்துட்டு போய் பையன் பேசுகிறாரு. செல்வம் அப்படிங்கிறாங்க. சார் சார் நான் உங்கள்கிட்ட பேச விரும்பல அப்படிங்கிறாங்க. சாரிண்ணே உங்களுக்கு என்னால் கஷ்டப்படுத்திட்டேன், நீங்கள் ஆயரூவா அன்றைக்கி கட்டிட்டீங்க, இந்த ஆயரூவா பிடிங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு சார் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் முத்துவோட கொழுந்தியால் வந்து விரும்புகிறேன், அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், எங்கள் அம்மாவுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் இப்படி இருக்க சூழ்நிலை பொண்ணு கேட்டால் தரமாட்டாங்க அப்படிங்கிறாங்க. சரி சார், முத்துக்கிட்ட வசதி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குன்னு நினைப்பான், வாய்ப்பில்லை சார் அப்படிங்கிறாங்க. நீங்கள் பேசி பாருங்களேன் அப்படிங்கிறாங்க. பேசுகிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கிட்டு பேசுகிறாங்க. முத்து, ஒரு ஆள் வந்து சீதாவை பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க என்கிட்ட அப்படிங்கிறாங்க. அப்படியா, யார் மாப்பிள்ளை என்ன செய்கிறாரு அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை போலீஸாக இருக்கார் அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி நல்லது தான் அப்படிங்கிறாங்க. அது யாருன்னு தெரிஞ்சால் நீனே ஷாக் ஆயிடுவ அப்படிங்கிறாங்க. யார் அப்படிங்கிறாங்க. வேறு யார், என்னைய பிடிச்சி ஃபைன் போடுவார், உன்னைய பிடிச்சி ஃபைன் போடுவார், அந்த அருண் சார் தான் அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம், இந்த மாதிரி உங்க அவங்க கொழுந்தியா பார்த்துக்கிட்டாங்களாம், அதனால் ரொம்ப பிடிச்சிருக்கான் அப்படிங்கிறாங்க. ஓ, அவங்களுக்கு தான் இவ்வளோ உதவி செஞ்சுருக்காளா, டேய் ஒரே வார்த்தையில் சொல்லிடு, எங்கிட்ட பணம் இருக்கலாம் பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அன்பு இருக்க இடத்துல மட்டும்தான் வந்து உண்மை இருக்க இடத்துல மட்டும்தான் இந்த வீட்டிலேருந்து பொண்ணு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிடு அப்படிங்கிறாங்க. இதை அப்படியே சொல்லிடுறாங்க. இதில் அருணுக்கு சரியான கடுப்பு, நம்ம மேலே உள்ள கோவத்தில் வந்து இந்த சீதா நம்மளுக்கு பொண்ணு கட்டி தர மாட்டேன்ட்டாங்களே அப்படின்னு சொல்லி கடுப்பில் வந்து கத்திட்டு போகிறாரு. இதை சிட்டி பார்க்குறாரு. ஓ, முத்துக்கும் இந்த அருணுக்கும் ஆகாதா, ஆ முத்தை வந்து செல்வம் ஃபோன் வாங்கி சத்தம் போட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டு சார் அப்படிங்கிறாங்க. என்ன என்ன ஏன் நீ கூப்பிடுது என்ன அப்படிங்கிறாங்க. சார் இப்போ உங்களுக்கும் செல்வத்துக்குமா பிரச்சனை அப்படிங்க. எனக்கும் அவனுக்கும் பிரச்சனை இல்லை, அவன் ஃப்ரெண்டு முத்துக்கும் தான் பிரச்சனை அப்படிங்கிறாங்க. சரி சார் சரி சார் அப்படிங்கிறாங்க. உடனே போயிடுறாங்க, அருண் போயிடுறாங்க. அப்புறம் ரோஹிணி கால் பண்ணி சொல்கிறாங்க, ரோஹிணி நாளை காலையிலே நீ ஆஃபீஸுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு அப்படிங்கிறாங்க. அந்த முத்தை நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம்ல, அதுக்கு வசமான ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு, நீங்கள் வாங்க அப்படிங்கிறாங்க. அவன் வந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஒரு போலீஸ்காரனுக்கும் அவனுக்கும் சுத்தமாக ஆக மாட்டேங்குது, அவர்கிட்ட வசமாக நம்ம பொறுத்து விடுவோம், அந்த முத்து ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சிடுவான், அவன் தொழிலும் போயிடும், ஆட்டோமேட்டிக்காக அந்த தொழில் இந்த சிட்டியில் இருக்க மாட்டான், கிராமத்தை பார்த்து போயிடுவான், உங்களுக்கு எவ்வித இடைஞ்சல் இருக்காது, உங்கள் வாழ்க்கை வந்து மறுபடியும் கிடச்சிரும் அப்படிங்கிறாங்க. சரி நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே வராங்க. காலையில் வராங்க சிட்டி ஆஃபீஸுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் ஒரு பிளான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் ரோஹிணிக்கு தோணுது கிரிமினலாக, ரைட்டு நம்ம ஃப்ரெண்டை ரெடி பண்ணிட வேண்டியதான்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டை ரெடி பண்ணுறாங்க. ஃப்ரெண்டை ரெடி பண்ணி முத்துக்காரையே ஆஃபர் போகிற மாதிரி அந்த காரில் போகும்போது அந்த பொண்ணோட பணம் வந்து மிஸ் ஆன மாதிரி அதை வந்து முத்து எடுத்துக்கிட்டு கொடுக்க மாட்டேங்காரு அப்படின்னு சொல்லிட்டு போய் ஸ்டேஷனில் போய் பெட்டிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிடுறாங்க. அந்த அருணையும் கூப்பிட்டு பேசிடுறாங்க. சார் உங்களுக்கும் முத்தை பிடிக்காது, எங்களுக்கும் பிடிக்காது, எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பண்ணியிருக்காங்க, நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்பு வைக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே அருண் வந்து இப்படி செய்யுங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்கிறாங்க. உடனே ரோஹிணியும் சிட்டியும் ஓகே ஓகே அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த முத்து வாழ்க்கையில் முத்து தன்னை காத்துக்கொள்ள இங்கே என்னெல்லாம் செய்வார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.